வணக்கம். கல்லணையை பற்றியும் கரிகால் சோழனுக்கு கட்டப்பட்டிருக்கும் மணிமண்டபத்தை பற்றியும் பார்ப்போம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. ஐஐடி பிரிட்டிஷ் இன்ஜினியர்கள் கூட வந்து இந்த கல்லணையை பார்வையிட்டு சென்று இருக்கிறார்கள். குடகு மலையிலிருந்து வந்த காவேரி பூம்புகார் வழியாக கடலில் கலந்து விடுவதை கண்ட கரிகால் சோழ மன்னர் அணை கட்ட நினைத்தார். இதனால் சோழ நாட்டிலுள்ள முசிறி என்ற அகண்ட காவேரியின் நகரங்களிலிருந்து கற்களை வெட்டி எடுத்து ஆற்றின் வழியாகவே கற்களை கல்லணைக்கு கொண்டு வந்தனர். போர் யானை கொண்டும் கற்களின் மீது களிமண் போன்ற பசையை ஒட்டி ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி கல்லணையின் கடைக்கால் அமைப்பு உருவாக்கப்பட்டு உள்ளது. கல்லணையை பரிசோதித்து ஆய்ந்த ஆர்த்தர் காட்டன் என்ற விஞ்ஞானி அதன் கட்டுமான அமைப்பை கண்டு அசந்து போனார். அதன் விளைவு கல்லணையை கிராண்ட் அணைக்கட் என்று புகழ்ந்தார். இந்த கட்டுமான அமைப்பின் பொறியியல் முறையிலே கோதாவரியின் ஒரு அணையையும் உருவாக்கியுள்ளனர். மேலும் இந்த கல்லணையின் பொறியியல் நுட்ப விருத்தியே ஆங்கிலேயர்களின் நீர் சார்ந்த பாலங்கள், ஏரிகள், அணைகள் குறித்த கட்டுமான அறிவாக விரிவடைகிறது. பழந்தமிழர் தொழில் நிமித்தமாய் கடல் கடந்து செல்லுவதில் வல்லவர்கள் என்பதற்கும், மேலும் கடல் பற்றிய அறிவியல் கரிகாலன் தனி சிறப்பானவன் என்பதற்கும் புறநூல் பாடல்களில் உள்ளது. வங்காள விரிகுடா, அரபிக்கடல், குமரிமாக்கடல் மூன்று கடல் பரப்பையும் போர், வாணிபம், உறவு என்று பலவிதத்திற்கும் கட்டுப்படுத்தி வைத்திருந்தான். கடல் ஓதங்களை புரிந்து சரக்குகளை ஏற்றி இறக்குவதிலும் நீரோட்டங்களையும் காற்றோட்டங்களையும் 6 மாத பருவ மாற்ற காற்றில் போகவும் திரும்பவுமான பயணத்தையும் துடுப்புகளுக்கு மாற்றாக பாய்களை பயன்படுத்தி புதிய கடலாடும் திறனையும் வளர்த்தவன் கரிகாலன். கடலை மட்டும் எடை போடவில்லை கரிகாலன், களங்களின் தரத்தையும் மேம்படுத்தினான் கரிகாலன். பல நூற்றாண்டு வரையிலும் கூட தமிழர்களது வரலாற்று புரிதல் எல்லை கடந்தும் காலம் கடந்தும் நீடித்ததன் சாட்சியமாய் கல்வெட்டுக்கள் அமைந்துள்ளது. இமயமலை வரை சென்று கலிங்கம், மகதம், வங்காளம் இங்கு உள்ள மன்னர்கள் அளித்த பரிசுகளை இவருடைய தலைநகரான பூம்புகாரிலும் எல்லா நாடுகளிலுமிருந்து வந்து வாணிகம் செய்து உள்ளனர். எத்தனையோ வெள்ளம், சுனாமி இவற்றில் சேதமடைந்ததே இல்லை.
சோழ வளநாட்டுக்கு பெருமை சேர்ப்பது இந்த கல்லணை. கரிகாலனுக்கு கல்லணையில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மணிமண்டபத்தில் கரிகாலனின் விளக்க படமும் உள்ளது. தலைநகர் உறையூர் வருகை தருதலும், அங்கே கரிகாலனுக்கு அரசனாக முடிசூட்டுதலும், சிறுவன் கரிகாலன் வயோதிகனாக வேடமிட்டு குடிமக்களின் நீதியை காத்து நின்றல், வெண்ணி பறந்தலை போர், புகார் நகர சிறப்பும் படை ஒருங்கிணைப்பும், வடதிசை படையெடுப்பு, இமயத்தில் கரிகாலன் வெற்றி, வச்சிர தேசத்தில் திரையாக முத்துப்பந்தல் பெறுதல், கரிகால சோழ மண்டபம் பின்புறத்தில் கொள்ளிட ஆற்றுப்பாலமும் உள்ளது. அவந்தி அரசு தரும் நட்பு பரிசான தோரண வாயில் ஏற்றல், இமய வெற்றியையும் பரிசாக பெற்ற திரைப்பொருள்களோடு தம் நகர் திரும்புதல், காவிரியின் கரையை உயர்த்த ஆணையிடுதல், காவிரி பெருக்கும் அதனால் கல்லணையை திட்டமிடுதலும் கல்லணையை உருவாக்குதலும், இத்தனை படங்களும் இந்த மணிமண்டபத்தில் உள்ளது. இந்த மணிமண்டபத்திற்கு செல்பவர்கள் இந்த படங்களை பார்த்து அதன் கீழே இந்த விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து பெறப்பட்டது தான் இத்தனை தகவல்களும். பருவ காற்றையும் அறிந்து கடலையும் வசப்படுத்தி ஆட்சி புரிந்தது கரிகாலனின் ஆட்சியாகும். உறையூர் சித்திர மண்டபம், பேரரசர் கரிகாலன் அவர் புகழ் பாடிக்கொண்டே இருக்கிறது இந்த கல்லணை. எத்தனை தலைமுறைகள் காலம் கடந்தும் கல்லணையை கட்டி வேளாண்மையும் நீர் மேலாண்மைக்காகவும் மக்களுக்காகவே செய்த இந்த பணி இன்னும் அவர் பெயரையும் புகழையும் இந்த கல்லணையை சொல்லிக்கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.